வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, செல்வமகள் சேமிப்பு திட்டம். அதாவது இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டம் எந்த ஆட்சியில் யாரு கொண்டு வந்தா, இந்த திட்டத்துடைய நோக்கம் என்ன, இந்த திட்டம் பெண் பிள்ளைகளுக்கு எந்த அளவுக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் வந்து நம்ம இப்போ வந்துட்டு பார்ப்போம். இந்த செல்வமகள் திட்டத்தை வந்துட்டு சுகன்யா சம்ரித் யோஜனா அப்படிங்கிற அழைக்கப்படும். இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டம் எந்த வருஷம் கொண்டு வரப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, 2015ஆம் ஆண்டு வந்துட்டு மத்திய அரசால் வந்துட்டு கொண்டு வரப்பட்டுச்சு. இந்த திட்டம் வந்துட்டு இந்திய போஸ்ட் ஆஃபீஸ் அங்கே வந்துட்டு இந்த செல்வமகள் திட்டத்தை வந்துட்டு நம்ம வந்து தொடங்கலாம். இந்த செல்வமகள் திட்டத்தை தொடங்குறதுக்கு பெண்களுக்கு வந்துட்டு என்ன, இந்த திட்டத்தை வந்துட்டு பெண் பிள்ளைகள் எத்தனை வயசு இருக்கும்போது வந்து ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது ஒரு பெண் குழந்தை பிறந்து ஒரு வயது ஆனதுக்கப்புறமும் அல்லது 10 வயதுக்கு உள்ள உள்ள பெண் பிள்ளைகள் வந்துட்டு அவங்க பேரில் வந்துட்டு இந்த 10 வயதுக்கு முன்னாடி உள்ள, அதாவது 10 வயது பூர்த்தியாகாத பெண்கள் குழந்தைகள் அனைவருக்கும் இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டத்தை வந்துட்டு தொடரலாம். இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டம் தொடங்குறதுக்கு முன்னாடி அவங்க பேரில் வந்துட்டு ஒரு 1000 ரூபா டெபாசிட் பண்ணி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டத்தை வந்துட்டு தொடங்கலாம். இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டத்தை வந்துட்டு ஒரு வீட்டில் எத்தனை பெண் குழந்தைகளுக்கு தொடரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 பெண் குழந்தைகளுக்கு வந்து தொடரலாம். 2 பெண் குழந்தைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் குழந்தை, இரண்டாம் குழந்தை, இப்படி இரண்டாவது பிரசவத்தில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு இரட்டை குழந்தைகள் பிறந்து வந்துச்சுன்னா அந்த இதில் வந்துட்டு 3 குழந்தைகளுக்குமே வந்துட்டு செல்வமகள் சேமிப்பு திட்டத்தை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு தொடரலாம். இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டம் அப்படி என்ன பயன் தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்துட்டு ஒரு 9 வயசில் போடுறீங்கன்னா அதுக்கு அந்த அக்கௌண்ட் வந்துட்டு ஒரு 15 வருஷம் வந்துட்டு கண்டினியூவாக வந்துட்டு அந்த இதில் வந்துட்டு அந்த திட்டத்தில் வந்துட்டு காசு கட்டிக்கிட்டே வருவீங்க. இதோடைய முதிர்ச்சி காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21வது வயசில் முதிர்ச்சி அடையும். அப்போது 21வது வயசில் முதிர்ச்சி அடையும் போது அந்த குழந்தைக்கு வந்துட்டு 9 வயசில் தொடங்கினா 30 வயசில் முடிவடையும். அதே இது ஒரு 2 வயசில் தொடங்கினா ஒரு 22 வயசு 23 வயசில் வந்துட்டு அதோடைய முதிர்ச்சி காலங்கிறது வந்து அமையும். இப்படி இந்த திட்டத்தில் ஒரு 2 வயசு 3 வயசில் தொடங்கும் போது அந்த பெண் குழந்தையுடைய படிப்பு செலவுக்கு பயன்படும். அதுபோக அந்த பெண் குழந்தைக்கு ஒரு கல்யாணம் வைக்கும்பொழுது அந்த கல்யாண தேவைக்கு ஆன பணங்களும் வந்துட்டு அந்த தாய் தந்தைக்கு வந்துட்டு பயன்படக்கூடிய மாதிரி அந்த காசு வந்துட்டு அந்த பெண் குழந்தைக்கு வந்து பயன்படும். இப்படி பல யோசனைகளை முன் வச்சு மத்திய அரசு 2015ஆம் ஆண்டு வந்துட்டு இந்த திட்டத்தை வந்துட்டு பெண் பிள்ளைகளுக்காகவும் பெண்கள் வளர்ச்சிக்காகவும் கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டம். இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் அதாவது அந்த குழந்தையுடைய பெற்றோர்கள் அவர்களோ அல்லது அந்த குழந்தையுடைய பாதுகாவலர்களோ வந்துட்டு இந்த திட்டத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி அந்த குழந்தையுடைய விவரங்கள் அனைத்தையும் வந்துட்டு போஸ்ட் ஆஃபீஸில் செலுத்தி 1000 ரூபா டெபாசிட் மூலமாக ஆரம்பித்து இந்த குழந்தைக்கு வந்துட்டு இந்த திட்டத்தை மூலமாக சிறு சேமிப்பு வந்து சேமிச்சுக்கிட்டே இருக்கலாம். இந்த திட்டத்தில் வந்துட்டு 18 வயது பூர்த்தி அடையிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பெற்றோர்கள் வந்துட்டு அந்த திட்டத்தை வந்து ஹேண்டில் பண்ணிக்கலாம். 18 வயதுக்கு அப்புறம் வந்துட்டு அந்த பெண் குழந்தைகள் அவங்க தான் வந்துட்டு அந்த திட்டத்தை வந்துட்டு மூலமாக பயன்பெற முடியும். காசு எடுக்கிறதா இருந்தாலும் அது என்ன பண்ணுறதா இருந்தாலும் அந்த பெண் குழந்தையுடைய கையெழுத்து இல்லாமல் அந்த திட்டத்தை வந்துட்டு முதிர்ச்சி அடைய செய்ய முடியாது. இந்த திட்டத்தில் வந்துட்டு அதாவது இடையிலேயே வந்துட்டு கொஞ்சம் பணம் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் கட்டுற காசுலேருந்து 50%, அதாவது நீங்கள் கட்டியிருக்க காசுலேருந்து பாதி வந்துட்டு அந்த பெண் பிள்ளைகளுடைய கல்வி செலவுக்கு வந்துட்டு எடுக்க முடியும். அதாவது இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் வந்துட்டு குறைந்தது 1000 ரூபாயிலிருந்து அதிகமாக வந்து 1.5 லட்ச ரூபா வரைக்கும் வந்துட்டு மாதம் மாதம் டெபாசிட் பண்ணலாம். இந்த இதில் வந்துட்டு ஐடி சட்டப்படி வந்துட்டு 1963 கீழே வந்துட்டு இது அதாவது பண நிர்ணயம் வந்துட்டு செய்யப்பட்டிருக்கு. இந்த சேமிப்பு திட்டத்தில் வந்துட்டு பயன்பெறக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு வந்துட்டு வரி விலக்கும் வந்துட்டு அளிக்கப்பட்டிருக்கு. நன்றி, வணக்கம்.